ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணிட்டு இருக்க வைஃபை அடாப்டர் இதுதான். இப்போ கனெக்ட் பண்ணியிருக்கேன். இதில் எவ்வளோ இன்டர்நெட் ஸ்பீடு காமிக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். ரன் ஸ்பீட் டெஸ்ட் கொடுத்துருவோம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நான் ஆக்ட் இன்டர்நெட் 100 Mbps, அந்த 100 Mbps வந்து இதில் வரல. நான் புது வைஃபைல கனெக்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஸ்பீடு எவ்வளோ அப்படின்றத காமிக்கிறேன். சுவிட்ச் ஆன் பண்ணி இப்போ நான் கனெக்ட் பண்ணிட்டேன். ஸ்பீடு காமிக்கிறேன். முன்னாடி இருந்த ஸ்பீடு வந்து 75.7. நான் டெஸ்ட் அகைன் கொடுக்குறேன். அங்கே பாருங்க, 115 வந்து அப்லோட் ஸ்பீடு, 112.9 வந்து டவுன்லோட் ஸ்பீடு. வேற லெவல் இம்ப்ரூவ்மெண்ட்டு. Tech scroll tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் செஞ்ச சின்ன தவறு எனக்கு பெரிய நஷ்டத்தை வந்து எனக்கு கொடுத்துருக்கு. உங்க வீட்டில் நீங்க இன்டர்நெட் செட் பண்றீங்க அப்படின்னா தயவு செஞ்சு இன்ஸ்டாலேஷன் முடிச்சிட்டு பிறகு உங்களோட வைஃபை ரவுட்டர்ல ஸ்பீடை செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அவங்கள அனுப்புங்க. நான் இதை பண்ணாததுனால 100 Mbps பிளானை நான் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். அதுக்கும் பைசா கட்டிட்டு இருக்கேன். ஆனால் என்னோட ரவுட்டரில் செக் பண்ணீங்க அப்படின்னா வெறும் 75 Mbps தான் இருக்கும். இதுக்கு முக்கிய காரணம் என்னுடைய வைஃபை ரவுட்டர் டியூவல் பேண்டு கிடையாது, சரிங்களா? என்னதான் பிளான் வந்து நான் அதிக காசு கொடுத்து வாங்கியிருந்தாலும் வைஃபை ரவுட்டரில் மிஸ்டேக் இருக்கு. அதை நான் பார்க்காம விட்டுட்டேன். நீங்க இந்த தவறு வந்து செய்யாதீங்க. உங்களோட வைஃபை ரவுட்டர் டியூவல் பேண்டா வாங்கிக்கோங்க. அதே மாதிரி என்னுடைய ரெக்குயர்மெண்ட் ரொம்ப சிம்பிளுங்க. ப்ரொஜெக்டரில் 4K video பார்க்கணும். அதே மாதிரி நான் வச்சிருக்க PS5 Proல கேமிங் வந்து லோ லேட்டன்சில நான் வந்து விளையாடணும். இந்த ரெண்டு விஷயம் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பா என்கிட்ட Wi-Fi 6 router வந்து வேணும். அந்த வகையில் இனி நம்ம சேனலில் Wi-Fi 6 AX12 புதுசாக லான்ச் பண்ணியிருக்க TP லிங்கோட ரவுட்டர் அண்ட் அன்பாக்சிங் ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். Wi-Fi 6 Wi-Fi 7 router வந்து நீங்கள் வந்து வாங்குங்க. இப்போ புதுசாக வாங்குறவங்க நான் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன், அது மூலியமாக இப்போ பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷன் லீவ் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ எஃபர்ட் பண்ணி மேக் பண்ணதுக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வாங்க இந்த Wi-Fi 6 router வந்து அன்பாக்ஸ் பண்ணிடலாம். இங்கேயே போட்டிருக்கு Wi-Fi 6 அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணிடலாம். இது வந்து ஆக்சுவலாக ஆர்ச்சர் AX12ங்க. ஏற்கனவே 10க்கான ரிவ்யூ வந்து நான் வந்து ஐ கார்டில் கொடுக்குறேன். அதுக்கு இதுக்கும் உங்களுக்கு பெரிய டிஃப்ரென்ஸ் கிடையாது. இதில் யூஸ் பண்ணியிருக்க அந்த ப்ராசஸர் மட்டும் கொஞ்சம் ஸ்பீடாக இருக்கும் இது, சரிங்களா? AX12. So AX10 ஆஃபரில் வந்தாலும் நீங்கள் அதை வந்து வாங்கிக்கலாம். ஃபாஸ்டர் ஸ்பீட் வித் Wi-Fi 6 இருக்குது. So next gen WiFi speed வந்து 1.5 GB per second வரைக்கும் போகும். அல்ட்ரா லோ லேட்டன்சி கேமிங் விளாட்றவங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம ப்ரொஜெக்டர் வச்சுட்டு கேம் தான் விளையாட போகிறோம். Connect more, stay fast. So நிறைய டிவைசஸை வந்து நம்மளால் கனெக்ட் பண்ணிக்க முடியும். அதில் கொடுத்துருக்க ஈத்தர்நெட் போட்டு 1 GB வரைக்கும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். ஸோ இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு பவர் போர்ட் என்னென்ன வருது அப்படின்ற அந்த டீட்டெயில்ஸ் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ பேக் சைடு பார்த்தீங்க அப்படின்னா Wi-Fi 6 இதில் வந்து கவரேஜ் வந்து எத்தனை டிவைசஸ்ன்னு சொல்லிட்டு எக்ஸாம்பிள் காமிச்சிருக்காங்க பாருங்கள். ஸோ Wi-Fi 5ஓட 6 வந்து 38% ஃபாஸ்டர். ஸோ அதுதான் இங்கே கவனிக்க வேண்டியது. ஏன்னா Wi-Fi 5 வந்து உங்களுக்கு சீப்பாக கிடைக்கும். ஸோ மோஸ்ட்லி நம்ம ஆர்ச்சர் C6 தான் போகும். பட் ஆர்ச்சர் C6ஓட AX12 வாங்குறது தான் நான் வந்து சஜஸ்ட் பண்ணுவேன். ஓப்பன் பண்ணிடலாம்.
பேக்கிங் செம்மையாக இருக்குங்க. இங்கே பாருங்க, நல்லா ஃபுல்லாக ரொட்டேட் பண்ண முடியும் எந்த சைடு வேணாலும். இதுலேயே கவர் கொடுத்துருக்காங்க, அட்டாச் ஆகக்கூடாது அப்படின்றதுக்காக. ஸோ நீங்கள் வந்து பிக்காமல் அப்படியே கூட வச்சு யூஸ் பண்ணலாம். ஸோ இங்கே வந்து மெஷ் மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்க, உங்கள் சைடில் தெரியுது டிபி லிங்கான அந்த பேட்சிங் இருக்குது. பேக்கில் பார்த்தீங்க அப்படின்னா மாடல் நம்பர் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வைஃபைல கனெக்ட் பண்ணக்கூடிய அந்த பாஸ்வேர்டு அந்த டீட்டெயில்ஸ்லாம் இருக்குது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா அந்த இண்டிகேஷன், ஸோ பவர் பட்டன், அதுக்கப்புறம் அந்த ஆக்ட் இந்த மாதிரி இன்டர்நெட் சர்வீஸ் ப்ரொவைடர் கனெக்ட் பண்ணுவீங்களா அதோட சிக்னல் ஸ்டேட்டஸு, இது எல்லாத்தோட அந்த பிளிங்கிங்க்கு 4 லைட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ பின்னாடி போர்ட் வந்து சொல்லியிருந்தாங்க பார்த்தீங்களா, வேன் போர்ட் ஒன்று, அதுக்கப்புறம் 3 லேண்ட் போர்ட்டு, WPS reset button ஒன்று கொடுத்துருக்காங்க, பவர் ஒன்று இருக்குது. ஸோ போர்ட்ஸை பொறுத்த வரைக்கும் அவ்வளோதான். அடாப்டர் வந்து இங்கே பாருங்க, ஸோ DC 5 வோல்ட்டுக்கான அடாப்டர், ஒரு லேண்ட் கேபிள் வந்து உங்களுக்கு கூடவே வருது. எப்படி கனெக்ட் பண்ணணும் ஒயர்லெஸ்ஸை, அந்த manual, quick installation guide, hardware கூட கனெக்ட் பண்ணுறதுக்கு செட்டப், டெதர் ஆப்பை யூஸ் பண்ணி எப்படி பண்ணணும், வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு பாருங்கள். 1 இயர் வாரண்டி வருது, ஜென்ரல் பப்ளிக் லைசன்ஸ் நோட்டீஸ் இருக்குது. அவ்வளோதான் பாக்ஸை பொறுத்த வரைக்கும். எப்படி ஒர்க் ஆகுது சொல்லிட்டு பார்த்துலாம் வாங்க. ஸோ இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணிகிட்டு இருக்க அந்த டிபி லிங்க்கான வைஃபை அடாப்டர் இது தான். இப்போ கனெக்ட் பண்ணியிருக்கேன். இதில் எவ்வளோ இன்டர்நெட் ஸ்பீடு காமிக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். ரன் ஸ்பீட் டெஸ்ட் கொடுத்துருவோம். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 73 to 74 வருதுங்க. ஆனால் நான் ஆக்ட் இன்டர்நெட் போட்டிருக்க ஸ்பீடு பார்த்தீங்க அப்படின்னா 100 Mbps. அந்த 100 Mbps வந்து இதில் வரல. So download speed, upload speed என்ன அப்படின்றத உங்களுக்கு காமிக்கிறது பாருங்கள். ஸோ 75.7 வந்து டவுன்லோட் ஸ்பீடு, அப்லோட் ஸ்பீடு 89.2. சரிங்களா? இது பழைய டிவைஸில் கனெக்ட் பண்ணியிருக்கும் போது நான் புது ஒய்ஃபைல கனெக்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஸ்பீடு எவ்வளோ அப்படின்றத காமிக்கிறேன்.
ஃபஸ்ட்டு ஸ்டெப் என்ன பண்ணணுன்னா, வைஃபைல கனெக்ட் பண்ணிக்கோங்க டிபி லிங்க் அப்படின்றதுல. அப்புறம் டெதர் ஆப்பை டவுன்லோட் பண்ணி வச்சுட்டு ஆர்ச்சர் லிங்க்ன்றதை டிவைஸ் ஆட் டிவைஸில் நீங்கள் போட்டுருங்க. போட்ட உடனே அது ஜஸ்ட்டு ஸ்டெப் உங்களுக்கு கேட்கும். நீங்கள் அதை நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்னு கொடுத்து ஒரு தடவை மோடம் மட்டும் ரீஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. ரீஸ்டார்ட் பண்ணிட்டா அந்த ஆப்லேயே காமிக்கும் உங்களுக்கு. சரிங்களா? அதில் எந்த செட்டிங்ஸும் மேனுவலாக வந்து சேஞ்ச் பண்ணாதீங்க. இல்லைனா நம்ம மேனுவலாக மாற்றிட்டோம் அப்படின்னா கனெக்ட் ஆகிறதுக்கு உங்களுக்கு பிரச்சனையாயிடும். அதனால் ஜஸ்ட்டு நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் கொடுங்க. அந்த ஸ்டாட்டிக்கு, டைனமிக்கு, இந்த ஐபி அட்ரஸ்ஸு எதுவுமே சேஞ்ச் பண்ணாதீங்க. ஜஸ்ட்டு நெக்ஸ்ட்டுன்னு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இந்த 192.162.1.1 அது உள்ளெல்லாம் நீங்கள் போகவே தேவையில்லை. இந்த ஆப்லேயே வந்து நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கலாம். நிறைய பேர் மிஸ்டேக் பண்ணுறது அதுதான். அது எதுவுமே கனெக்ட் பண்ணாமல் ஈஸியாக வந்து ஜஸ்ட்டு பாஸ்வேர்ட் மட்டும் ஒரு தடவை நீங்கள் க்ரியேட் பண்ண வேண்டியது இருக்கும். க்ரியேட் பண்ணிட்டீங்கன்னா அது உள்ளே வந்து AX12 login ஆகிடும். லாகின் ஆகிட்டு உங்களோட ஆக்ட் இன்டர்நெட்டோட யூசர் நேம் பாஸ்வேர்டு வந்து கேட்கும். ஓடிபி வரும். ஓடிபி போட்டிங்கன்னா உங்களோட ஆக்ட் இன்டர்நெட் சர்வீஸ் ப்ரொவைடரில் அது வந்து உள்ளே செட் ஆகிடுங்க. செட் ஆகிட்ட உடனே நீங்கள் வந்து போய் செக் பண்ணி பார்க்கலாம். செக் பண்ண உடனே நமக்கு அப்ளைங் your settings சொல்லிட்டு இன்டர்நெட் வந்து கனெக்ட் ஆகிடும். அவ்வளோதான், ரொம்ப ஈஸியான ஸ்டெப்ஸ் தான்.
ஸோ புது வைஃபை அடாப்டர் கனெக்ட் பண்ணிட்டேன் AX12.
ஸோ பின்னாடி போர்ட்டில் வந்து இந்த ஆக்ட் ஃபைபர் நெட்லேருந்து வருது பார்த்தீங்களா, அதை எடுத்து இந்த வேன் போர்ட்டில் போட்டாச்சு. இதை எடுத்து PS5ல கனெக்ட் பண்ணியாச்சு. ஸோ உங்களுக்கு 4 ஆண்டனா இருக்குது, டியூவல் பேண்ட் வைஃபை தான். இதை செட்டப் பண்ணோம் அப்படின்னா டெதர் அப்படின்ற ஆப்பில் நீங்கள் போனீங்க அப்படின்னா அதில் கேட்குற அந்த இதெல்லாம் டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக கனெக்ட் பண்ணிட முடியும். ஸோ பவர் போட்டுடணும். அதுக்கப்புறம் இந்த போர்ட்ஸ் எல்லாம் வந்து கனெக்ட் பண்ணிவிட்டு சுவிட்ச் ஆன் பண்ணுங்கள். சுவிட்ச் ஆன் பண்ணி இப்போ நான் கனெக்ட் பண்ணிட்டேன். உங்களுக்கு ஸ்பீடு காமிக்கிறேன். முன்னாடி இருந்த ஸ்பீடு வந்து 75.7, அப்புறம் 89.2 தான் அப்லோடு. இப்போ நான் டெஸ்ட் அகைன் கொடுக்குறேன். நாங்கள் வேறுங்க 110. ஆக்சுவலாக 100 MBPS தான் நான் பிளானே வச்சுருக்கேன். ஆனால் 110 112 வருதுங்க. 10 MBPS இன்னும் ஜாஸ்தியாகவே வருது. அப்லோடும் பாருங்கள் 113 கிட்ட வருது, 114ங்க. ஸோ 115 வந்து அப்லோட் ஸ்பீடு, 112.9 வந்து டவுன்லோட் ஸ்பீடு. ஸோ வேறு லெவல் இம்ப்ரூவ்மெண்ட்டு.
ஸோ இது என்ன ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. இது வந்து குசார் பிராண்டில் 12 வால்ட்டு 3 ஆம்பியர் மினி UPS ப்ரோங்க, சரிங்களா? இது வந்து என்னோடய ஆஃபீஸ் பர்பஸ்க்காக இந்த UPS வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். இதோட பேட்டரி பேக்கப் 8 ஹவர்ஸ். இதோட லிங்க்கையும் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இதை தான் நான் வந்து மோடம்க்கு யூஸ் பண்ணுற ரவுட்டர். இதோட எண்டை எடுத்துகிட்டு போய் மோடமில் வந்து நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கிட்டு அதோட பவர் இன்புட் அடாப்டரை நீங்கள் போட்டிங்கன்னா வேலை முடிஞ்சுது. அதுவே வந்து பை டிஃபால்ட்டாக கரண்ட் போயிடுச்சு அப்படின்னாலும் நம்ம வந்து இன்டர்நெட் யூஸ் பண்ண முடியும்.
உங்களோட பிளான் வந்து நல்ல பிளானாக வச்சுருப்பீங்க, பட் அதுக்கேற்ற வைஃபை அடாப்டர் இருக்காது, சரிங்களா? நம்ம இன்னும் பழையசே யூஸ் பண்ணிருப்போம். இது எடுத்துகிட்டு ஒரு சில நேரத்தில் ஆக்டிலே கொடுப்பாங்க. அந்த டிஃபால்ட் ரவுட்டர் வந்து டியூவல் பேண்டான்னு கேட்டு வாங்கிக்கோங்க. C6 இப்போதைக்கு போதும், பட் ஃப்யூச்சர் ப்ரூஃப் கிடையாது. இது யாருக்கெல்லாம் சூட் ஆகும் அப்படின்னா, நான் இன்னும் ஒரு கொஞ்ச நாளைக்கு வந்து வைஃபை அடாப்டர் மாற்ற தேவையில்ல அப்படின்றவங்களுக்கு இந்த wifi6 router தான் வந்து கண்டிப்பாக நான் ரெக்கமெண்ட் பண்ணுவேன். உங்களுக்கு டேக் பண்ணி விடுறேன். பிடிச்சிருந்துன்னா போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்கலாம். Bye guys.